வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. 5.5 வருடகால அரசாங்கங்களின் சூழ்ச்சி ஜனாதிபதி அனுர பகிரங்கம். ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மற்றொரு மகிழ்ச்சி தகவல். விடுதலை புலிகளை தோற்கடிக்க உதவிய பிள்ளையான் ஒப்புக்கொண்டார் நாமல். பேருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. தமிழர் பகுதியில் நேர்ந்த சோகம், ரயிலில் இருந்து விழுந்த நபர். யாழ்ப்பாணத்தில் கோரம், களவுக்கு சென்ற இளைஞன் தாக்கி மூதாட்டி பலி. தேர்தல் லஞ்சம் வழங்கும் ஜனாதிபதி அனுர சாடும் சுமந்திரன். உயர்தர பரீட்சையின் முடிவுகள் இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறைகள் சிக்கல்களே தாமதத்திற்கு காரணம் என்று பரீட்சை திணைக்கள அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய துயரம் 2019 உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நடந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் பேரணியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த 5.5 ஆண்டுகளில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளின் பின்னணியில் உள்ள நோக்கம் உண்மையான சூத்திரதாரிகளை மறைப்பதே என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் 2019 ஆட்சிக்கு வந்த அரசாங்கமும் அதைத் தொடர்ந்து வந்த அரசாங்கமும் உண்மையான குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தும் எண்ணத்தை கொண்டிருக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை உறுதி செய்வதற்கு படிப்படியாக நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டது. அனுரகுமார திசநாயக்கவின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதியின் செயலாளரால் இந்த அறிக்கை ஒப்படைக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டுள்ளார். நெல் விலை மீண்டும் ஒருபோதும் பிரச்சினை ஏற்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இன்று நடைபெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நெல் கிடங்குகள் புனரமைக்கப்பட்டு நெல் கொள்வனவுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, விவசாயிகள் இனிமேல் தங்கள் அறுவடை விற்க முடியாமல் குப்பைகளுக்கு போய்விட்டது என்று முறைப்பாடு செய்ய முடியாது. விலைகளை நிலைப்படுத்த அரசாங்கம் தலையிட தயாராக உள்ளது. நெல் விலை குறைந்தால் நாங்கள் அதை வாங்குவோம். விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் நெல் விலையை விவசாயிகளுக்கு நியாயமான விலையில் நெல் விலையை நிலையாக வைத்திருப்பதே எங்கள் நோக்கம். தற்போது அது வெற்றி பெற்றுள்ளது. எங்கள் விவசாய பொருட்களை மீண்டும் ஒரு முறை கூட அற்ப விலைக்கு விற்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் சிறுபோக்கு காலத்தில் வயல்களில் பயிரிடப்படும் மேலதிக பயிர்களுக்கு ரூபாய் 15,000 மானியம் வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி ஜனநாயக வழிவந்து அந்த அமைப்பை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனுராதபுர பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே நாமல் ராஜபக்ஷ இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு இராணுவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியதனாலேயே புலம்பெயர்ந்தவர்களின் தேவைக்கேற்ப கருணா அம்மானுக்கு எதிராக பிரிட்டனில் தடை விதிக்கப்பட்டது. அதேபோன்று வேறு நபர்களின் தேவைக்கேற்பவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் தெளிவாகின்றது. பிள்ளையான் தவறிழைத்திருந்தால் தண்டனை வழங்கலாம். ஆனால் புலம்பெயர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாத தவறுக்காக அவரை தண்டிக்க முற்பட்டால் அதற்கெதிராக நாம் போராடுவோம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினர் ஒரு காரணத்தையும் பொது பாதுகாப்பு அமைச்சர் வேறொரு காரணத்தையும் கூறுகின்றனர். பிள்ளையான் செய்த சேவை தொடர்பில் கம்மன்பிலவுக்கு தெரியும். கம்மன்பில எமது அணியில் இருந்தவர். எனவே அவருக்காக கம்மன்பில முன்னிலையானது சரியான முடிவே எனவும் அவர் கூறியுள்ளார். புத்தாண்டு காலத்தில் சொந்த ஊர்களுக்கு சென்று திரும்பும் பயணிகளிடம் நீண்ட தூர சேவை பேருந்துகளால் மற்றும் ஏனைய போக்குவரத்து சேவைகளால் ஏற்படும் அநீதிகள் குறித்து சுமார் 200 புகார்கள் தேசிய போக்குவரத்து ஆணையத்திற்கு கிடைத்துள்ளதாக அந்த ஆணையத்தின் பணிப்பாளர் ஜெனரல் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் தொலைபேசி இலக்கமாக 1955 கிடைக்கப்பெற்ற இந்த புகார்கள் குறித்து ஏற்கனவே விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் தொலைபேசி இலக்கமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிகமாக வசூலிப்பது குறித்து அதிக எண்ணிக்கையிலான புகார்கள் தொடரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பயணிகளுக்கு டிக்கெட் வழங்காதது தொடர்பாக 38 புகார்களும், பயணிகளிடம் கண்ணியமாக பேசாதது தொடர்பாக 28 புகார்களும் உள்ளன. இந்த ஆண்டில் நீண்ட தூர சேவை பேருந்துகள் செய்த குற்றங்கள் குறித்து ஆணையத்திடம் புகார் தெரிவிப்பதற்கு பயணிகள் தயங்க வேண்டாம் என்றும் அவர் கூறியுள்ளார். உயிலங்குளம் போலீஸ் பிரிவின் சிறு நாவற்குளம் பகுதியில் ரயிலில் விழுந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தனது குடும்ப உறுப்பினர்களை தலைமன்னாரிலிருந்து கொழும்பு செல்லும் ரயிலில் சிறு நாவற்குளம் ரயில் நிலையத்தில் ஏற்றிவிட்டு ரயில் பயணிக்கும் போது அதிலிருந்து இறங்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதன்போது ரயிலில் இருந்து விழுந்த நபர் பலத்த காயமடைந்து மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உயிலங்குளம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் இன்றைய தினம் களவுக்கு சென்ற இளைஞன் தாக்கியதில் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் 2 வயோதிப பெண்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒருவர் இன்று காலை தேவாலயத்திற்கு சென்றுள்ளார். இருவரும் தேவாலயத்திற்கு சென்றிருப்பார்கள் என்ற எண்ணத்தில் அயல் வீட்டு இளைஞன் திருடுவதற்காக அங்கு சென்றுள்ளார். இந்நிலையில் குறித்த வயோதிப பெண் அந்த இளைஞனை கண்டவேளை அந்த இளைஞன் கொட்டான் ஒன்றினால் குறித்த பெண்ணை தாக்கி கொலை செய்துள்ளார். தடயவியல் காவல்துறையினருடன் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை காவல்துறை குறித்த இளைஞனை கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்யும் சபைகளுக்கு மட்டுமே நிதி வளங்கள் இலகுவாக ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் மீண்டும் கூறுவது பொய் என்பதற்கு அப்பால் தேர்தல் லஞ்சமாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கிட்டு பூங்காவில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆற்றிய உரை குறித்து எம்.ஏ. சுமந்திரன் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட கருத்திலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அதில் குறிப்பிட்டுள்ளதாவது: தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்யும் சபைகளுக்கு மட்டுமே நிதி வளங்கள் இலகுவாக ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் மீண்டும் கூறுவது பொய் என்பதற்கு அப்பால் தேர்தல் லஞ்சமாகும். அரசியலமைப்பின் 33 சுதந்திரமானதும் நீதியுமான தேர்தலை நடாத்துவதற்கான சூழலை உருவாக்குவது ஜனாதிபதியின் கடமைகளில் ஒன்று என கூறப்பட்டுள்ளது. வேலியை பயிரை மேயும் இவ்விதிமீறலுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா என குறிப்பிட்டுள்ளார்.